உள்ள பைக் விடாத எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. பைக்
போடா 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 டே
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற கொல்லக்காடு கே கே ஆர் சகாலா ஸ்ரீ
போடா காண்டு.
மாடு விட்டாச்சு, பெரிய மாடு விட்டாச்சு, ஓடும்.
vairivayal வீரமுனி ஆண்டவர் வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் முருகேசன்.
பெரிய மாடு விட்டாச்சு.
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற அல்லரை காளிதுணை சிவதாங்கியாபுரம் மணியார் வகையரா ஓட்டி வருகின்ற சாரதி பாக்கியராஜ். கடுமையான போட்டி நிலவுகிறது. மூன்றாவதாக அம்புராணி பழைய மாங்குடி சாத்த ஐயானார் ஏத்தநாடு கணேசன் நினைவாக நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். பைய அனுசரிச்சு போய் நடைபெறுகிற பெரிய மாட்டில் பன்னெண்டு வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மார் கொல்லக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ vairivayal வீரமுனி ஆண்டவர். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மார் அல்லறை காளிதுணை சிவதாங்கியாபுரம் வளைவு சாரதிகள் கவனம் சிவதாங்கியாபுரம் மணியார் வகையரா.
Bro bro wait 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 Karo guys.
மூன்றாவதாக அம்புராணி ஏத்தநாடு கணேசன் நினைவாகவா எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவரா. மூன்றாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் மூக்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி. பார்த்துட்டு வாடா. அம்புராணி கணேசன் நினைவாக பழைய மாங்குடி சாத்த ஐயனார். பூங்கடா ஏண்டா நிக்க வேற காலையில. பூக்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி. மொத்த பனிரெண்டு வண்டிகள். பாப்பா வெள்ளாட்டு மங்கலமா அம்புராணியா வட வயலா மொத்த பனிரெண்டு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. மெயின் ரோடு வந்தா தான் ரிசல்ட் தெரியும். போய்கிட்டே இருங்க அமைதியா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கொல்லக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ vairivayal ஸ்ரீ வீரமுனி ஆண்டவர் துணை. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவலை சார்ந்த முருகேசன். தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை காளிதுணை சிவதாங்கியாபுரம் மணியார் வகையரா ஓட்டி வருகின்ற சாரதி பாக்கியராஜ். கடுமையான போட்டி நிலவுகிறது. பார்ப்போம். சின்ன ரோடு. தற்பொழுது நான்காவதாக அத்தானி ஆர் ஆர் அம்பாள் கீழே காவலூர் கொடிநிலம்பி தெருவு நினைவாக காளிமுத்து. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் முதலாவதாக கொல்லக்காடு, இரண்டாவதாக சிவதாங்கியபுரம், மூன்றாவதாக எட்டியத்தளி மூக்குடி, நான்காவதாக தற்பொழுது அத்தானி கீழ காவலூர் கடுமையான போட்டி நிலவிக் கொண்டே வருகிறது. சின்ன ரோடு, அவசரப்படாம அமைதியா வாங்க. மெயின் ரோடு வந்த உடனே மாறி ஓட்டிக்கோங்க. அல்லறை குண்டகவயல் யாதவர் சமுதாயத்தின் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு Konnakadu K K R Sagana Sri Vairivayal Veeramuni ஆண்டவர். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அல்லறை காளிதுணை சிவகாஞ்சியாபுரம் மணியார் வகவரா. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா ஏட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் மூக்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி. பக்கம் திரும்பணும்.
அதான் போயிரு போயிரு போயிரு.
முதலாவதாக கொல்லக்காடு,
சூப்பர் ப்ரோ.
உனக்கு தெரியாது அசிங்கமா இருக்கு.
நீ போயிருந்தா ஒரு இதாக போயிடும்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அத்தானி ஆராத் அம்பாள் சூரத்தாவத பெரியதம்பி சேர்வை. தற்பொழுது மூன்றாவதாக
நீ என்னோட தமிழ்
தற்பொழுது மூன்றாவதாக கடையாட்டுப்பட்டி எல் எம் எஸ் குரூப் சின்னையா தற்பொழுது மூன்றாவதாக. பைக்கு பிடிச்சதே நல்லா இருக்காது. காருக்கு விளம்பரம் வண்டிக்கு முன்னாடி போயா பைக்கு. இப்படி வந்து எல்லாரும் சேர்ந்துருவா. வாயா போச்சுடாமா, எல்லாரும் ஓடிட்டு வாயா. இப்படி வந்து என்ன தம்பி பேச்சு குத்துறாங்க, வாயா முன்னாடி வா. உள்ளூரா இருந்தாலும் முன்னாடி வா முதல்ல. ஆட்டிக்கு வாங்க வாங்க வாங்க. விளம்பர வண்டிக்கு முன்னாடி போங்க தயவு செய்து. ஏ தம்பி போடா, அடே வர்றீங்களா நிக்கிறீங்களா? முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு எட்டியத்தில் வீரமுனி ஆண்டவர் மூக்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி. நீங்களே இப்படி சொல்லாத பேச வச்சுக்கிட்டு போங்க. அண்ணே அண்ணே வாங்க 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 தம்பி, நம்ம தான் முன்னாடி வா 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 டக்கு முன்னாடி வா.
நல்ல பெரிய ரோடு
இரண்டாவதாக கொல்லக்காடு கே கே ஆர் சகானா சரி இரண்டாவதாக கொல்லக்காடு, மூன்றாவதாக கடையாட்டுப்பட்டி எல் எம் எஸ் பிள்ளையா.
ப்ரோ, நின்று போவோம் ப்ரோ.
தற்பொழுது நான்காவதாக வடவயல் ஆர் கே சேர்வை vairivayal வீரமுனி ஆண்டவர். சாரதிகள் கவனமா ஓட்டணும், அடக்கிக்கப்படாது, விரசு ஓட்டிக்கணும். ஏய் இதே சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? அறிவு இருக்கா இல்லையா? வா முன்னாடி. ஏய் இல்ல அப்புறம் மரியாதை பேச போ முன்னாடி. உன்னைய பார்த்துட்டு ஆயிரம் பேர் வருவாங்க. அப்புறம் போ முன்னாடி. ஒரு தடவை சொன்னா கேட்கணும். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவார் ஏடிஎஸ்எல் வீரமணி ஆண்டவர் துணை மூக்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி ஓட்டி வருகின்ற சாரதி குமார். இரண்டாவதாக கொல்லக்காடு கே கே ஆர் சதானா ஸ்ரீ ஓட்டி வருகின்ற சாரதி மாவளங்காவலை சார்ந்த முருகேசன். தற்பொழுது மூன்றாவதாக வடவயலா
ஆ நடு மாடு மாதிரிலாம் வந்துருக்கலாம், சின்ன மாடு வர மாதிரி.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு எட்டியத்தில் வீரமுனி ஆண்டவர் துணை பூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக கொள்ளக்காடு கே கே ஆர் சகானாசிரி vairivayal வீரமுனி ஆண்டவர். மூன்றாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை vairivayal வீரமுனி ஆண்டவர். ரெண்டு பேருமே அறிவிப்பு மூணு நாள் அறிவிச்சா கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. அதனால ரெண்டு ரெண்டு பேரும் சுருக்கமா சொல்லிக்கிறோம். சுருக்கமா அறிவிக்கிறேன், யாரும் வருத்தப்படாதீங்க. வாங்க, ரெண்டு பேருக்கு மேல அறிவிச்சா அங்க போய் சங்கத்துல நாங்க எங்க கண்டாலும் கோபிக்கிறாதீங்க. வாங்க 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 அண்ணே, கொஞ்சம் வாங்கண்ணே. ஓட்டுறாள் யாராங்க ஆசிக்கு ரெண்டு பேரும் கொண்டு வந்தாருங்களா? ஏ தம்பி, படிக்காரு என்னப்பா நீங்க என்ன பண்ணணுங்கிற பந்தயம் நடத்தணுங்கிறீங்களா என்ன பண்ணணுங்கிறீங்க நீங்க? பண்ற குஷன் கூட நம்மள பண்ணிவிட்டா அப்புறம் பந்தயம் நடத்துறவனே விளம்பரக்காரனையும் குறை சொல்றது போகையா. செட்லி இரண்டாவதாக
நல்லா நல்லா இருக்கு, இறங்கி ஓடுற.
ஏடா இவ்வளோ வண்டி வராங்க.
ஆஃப் பண்ணாம என்றா.
தற்பொழுது நான்காவதாக கலக்கமங்கலம் காக்கையா கோடார் வடக்கூர் மணமேல்குடி உருத்தான உறவுகள். ஆறாவதாக அல்லது ஏஎம்சிஎம் ஏஎஸ்எம்எஸ். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பனிரெண்டு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. பாப்பா முதலாவதாக எட்டியத்தில் வீரமொழி ஆண்டவர் அருண் செட்லி, மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி ஓட்டி வருகின்ற சாரதி குமார் கலைஞானம். பார்த்து கவனம். பச்சைக்குடியை நெருக்கிட்டு சாரதிகள் வரிசை கட்டி போங்க. பச்சைக்குடியை நெருக்கிட்டு வரிசை கட்டி போங்க. முதலாவதாக எட்டியத்தில் மூக்குடி போட்டு இளையராஜா போட்டா சிவமா.
நிப்பாட்றா.
அவர் கொடி வாங்கல. கொடி யார் விட்டுங்களா? அடிக்க விடுவாங்களோ? அதுக்குள்ள இருக்கக்கூடாது, நிற்கக்கூடாது, அதுக்குள்ள போகக்கூடாது.
வர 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 வர.
ஏ தள்ளண்ணே சார், வீடியோ வீடியோ வீடியோ.
ஆ வரல வரல வரல. போடா போடா போயிடு போயிடு.
தண்ணி ஊத்துறேன்.
வீரமணி ஆண்டவர்களை அருள் பெற்று அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி குமார் கலைஞானம். இரண்டாவதாக வடவயல் ஆட்கள் சேர்வை vairivayal வீரமணி ஆண்டவர். வீடியோ முன்னாடி வாயாரு மைக்கு வீடியோ தவிர யாரும் வராமையா?
வீடியோ இல்லாத வண்டினா புடிங்க ஆடுயா. வீடியோ இல்லாத வண்டி யாரா கமிட்டி யாரா நிப்பாட்டி.
ஆ ஓகே பாண்ணா. ஆ ஓட்டு ஓட்டு ஓட்டுண்ணா ஓட்டுண்ணா ஓட்டுண்ணா.
முதலாவதாக எட்டியப்படி,
அடா அடா அடா.
அங்கிட்டு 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 வைங்க ப்ரோ.
இரண்டாவதாக வடவயல் வயிறுவயல்,
பின்னாடி மாடு அங்கிட்டு வச்சுங்க.
மூன்றாவதாக அல்லறை கீழ்குடி.
கரெக்டா
கடுமையான போட்டி நிலவுகிறது.
கடுமையான போட்டுண்ணா இங்கேயும் கேமரா பண்ணுங்க.
கலக்க மங்கலமா, எட்டியத்தளி மூக்குடியா, வடவயல் வயிறு வயலா? கடுமையான போட்டி நிலவுகிறது. அடே அப்பா.
என்னையே போடா.
ஆமா தம்பி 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 ஆச்சுட்டு தோட்டத்துக்கு தெரியாம வந்தாலே அவங்க பந்தயத்துக்கு முன்னாடி ரொம்ப லட்சம் கேள்வி தெரியாது.
என்ன
பந்தயத்துக்கு முன்னாடி ரொம்ப பண்ணிக்கிட்டு வர்ற பைக்ல.
திரும்பி போடுறா.
முதலாவதாக வந்து கொண்டு அப்படி பண்றிய.
அக்கா என்ன இடம் கொடுக்கா.
இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வு vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கலக்கமங்கலம் காத்தையா கோளார். மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை உருத்தான உறவுகள் ஓட்டி வருகின்ற சாரதி மதி. நான்காவதாக கொன்னாக்காடு கே கே ஆர் சகானாசிரி. ஐந்தாவதாக அல்லறை ஏ சி எம் எஸ் மாது. கடுமையான போட்டி நிலவிக் கொண்டே வருகிறது. பாப்பா நாலாவது.
பேக் லைட் அடிக்குது.
முதலாவதாக எட்டியத்தில் வீரமொழி ஆண்டவர் துணை அருண் ஜெட்லி. ஏ சேப்பு ஆக்டிவா வாடா தம்பி, டேய் வாடா. இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை vairivayal வீரமொழி ஆண்டவர். மூன்றாவதாக கொன்னாக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ vairivayal வீரமொழி ஆண்டவர். தற்பொழுது ஐந்தாவதாக கலக்கமங்கலம், ஆறாவதாக அல்லறை எஸ் கே எஸ் எம் எஸ் மாடு. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்த பனிரெண்டு வண்டிகள். அதில் ஐந்து வண்டிகள் தற்பொழுது தனியாக வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் ஏடிஎஸ் அலி வீரமொழி ஆண்டவர் துணை அருண் ஜேட்லி,
ஏய் நானும் யாரா
பூக்குடி தானியேலுக்கு அஞ்சு வண்டி ஓட்டி வருகின்ற சாரதி சுவா தலைஞானம்.
ஏ போடா போடா.
இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை vairivayal வீரமணி ஆண்டவர் ஓட்டி வருகின்ற சாரதி கருமணி ரமேஷ் அப்பு.
ஓரமா நிறுத்தி பின்னாடி.
மூன்றாவதாக கொல்லக்காடு K K R Saganasri Vairivayal Veeramani Andavar. Vadugadu Valmunai Kakkayamman A S Puram K M C M Sivaraman Thiru நினைவாக தற்பொழுது நான்காவதா. லாரி நீக்கி கவனம், லாரி கவனம், மாட்டை ஓட்டி ஓட்டியா இந்த வேலையா போச்சியா. முதலாவதாக எட்டியத்தலி வீரமணி ஆண்டவர்களே அருண் செட்லி. ஏய் ஏய் பிஎஸ்எஸ் பாப்பா டேய் இங்க போடா. அறிவிட்டோம். அடுத்த வீட்டுக்கு வந்தீங்கன்னா அப்புறம் மரியாதை பேசுவேன். போடா இல்லடா, இல்ல இதான் வேலை மேடா. போடா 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 போடா, நீ பொறுப்பா போடா போடா. இல்ல சொல்லி சொல்லி பாக்குறேன், நம்ம வந்துகிட்டே இருக்க மேலாண்டி. அப்ப அறிவிட்ட போடா முன்னாடி அறிவிட்ட கம்நாட்டியில பந்தயம் நடத்துற உட்காந்து எவ்வளவு இருக்கிற கம்நாட்டி உட்காந்து பந்தயம் கம்நாட்டியில பைக்க வச்சுக்கிட்டு
ஆ ரைட்டு.
முன்னாடி
ஆ வரல ஆளுங்க.
அதாவது தொண்ணூத்தி ஏழு பேர் கும்பிட்டு வந்து பர்மிஷன் வாங்கி பந்தயம் நடத்துறோம். பெருமாடா இருக்கு கம்நாட்டி சத்த அநியாயம் பண்றீங்க. அறிவு வேண்டாமா உங்களுக்கு?
நின்றா நிறுத்தி அப்படியே
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் எட்டியத்தில் வீரமணி ஆண்டவர் துணை அருண் செட்லி, மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி ஓட்டி வருகின்ற சாரதி குமார் கலைஞானம்.
நிறுத்தி அப்புறம்.
இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை vairivayal வீரமணி ஆண்டவர் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் வளவு கவனம். மூன்றாவதாக கொல்லக்காடு சிங்கிள் ரோடு பைக்கெல்லாம் போரு. சிங்கிள் ரோடு பைக் யாரு கிட்ட வந்துடக்கூடாது. எழுத ஓட்டிடுவோம், போயிட்டே இருக்கான். மாடு கிட்ட வந்துருச்சு, பைக் போகலாம். மாடு கிட்ட வந்துருச்சியா? மாடு கிட்ட வரானே.
அண்ணே கிட்ட இருக்கிற மாடு அண்ணே போனே அண்ணே அண்ணே
முதலாவதாக எட்டியத்தில் வீரமணி ஆண்டவர்களை அருண் செட்லி, மூக்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி.
சூப்பராக இருக்கா.
இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை vairivayal வீரமணி ஆண்டவர்.
ரெக்கா செம்மையாக எடுக்கிறான் வீடியோ, செம்மையாக எடுக்கிறான். கை ஆடுதுடா, ஆடாம இருடா. அவனுக்கு
எட்டியத்தில் வீரமணி ஆண்டவர் அருண் செட்லி பூக்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை
இரண்டாவதாக அல்ல அல்பு
ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் அப்பு.
ரபேக் முகமது ரபேக்.
கட் பண்ணி விட்றா.
மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கொல்லக்காடு சேக்கையார் சதானாசி.
இந்த ரோடு ரொம்ப சின்ன ரோடு ப்ரோ.
சாப்பிட
ஒன்றே பண்ண முடியாது ப்ரோ. ரோடு சின்ன ரோடுங்கிற மாறவே முடியாது இங்கே இருந்தால்.
இந்த பக்கம் லைட் பண்ண
சூப்பராக இருக்கா? வாட்டா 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 சினிமா effect, cinematic effect bro.
எப்படி ஓடு.
மாடு அவ்வளோதான். அங்கே அந்த வளைவுக்கு முன்னாடி வச்ச மாடு தான். இனிமேல் இதில் மாறுனுச்சு அப்படின்னா வயக்காட்டில் விழுந்து ஓடிடும் மாடு. அப்பயும் ஓடுதா?
முதலாவதாக எட்டியத்தனி வீரமுனி ஆண்டவர் அருண் செட்லி பூக்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி போயிட்டே இருக்குது கலையானம்.
வெயிட்ண்ணா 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 வெயிட்ண்ணா.
கார் பைய போனேன் கார் பைய போனேன் இதை கூட்டு ஐயப்ப கார் பைய.
போனேன் போனேன் போனேன்
இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை vairivayal வீரமுனி ஆண்டவர்.
சார். ரோடு சின்ன ரோடா
மூன்றாவதாக கொல்லக்காடு சேக்கையார் சகானாசிரி vairivayal வீரமுனி ஆண்டவர். நான்காவதாக வடுகாடு வால்முனை காத்தாயி அம்மன் ஏஎஸ்புரம் K M C M Sivaraman. ஐந்தாவதாக அல்லறை மாதேஷ் ஏஎஸ்எம்எஸ் மாதேஷ் கீழ்குடி ஆதியப்பன் வைத்தியர். விளம்பர வண்டிக்கு முன்னாடி எட்டியத்தனி வீரமுனி ஆண்டவர் கொல்லக்காடு சேக்கையார் சகானா ஸ்ரீ vairivayal வீரமுனி ஆண்டவர்.
விட்டுருவோமா ப்ரோ? கொஞ்சம் ப்ரோ. சரி
ஒட்டு முத மாடு மைக் வண்டிக்கு தனியாக உள்ளது.
முதல் மாடு பைக் வண்டிக்கு தனியாக மாட்டு.
சாரதிகள் பொறுமை காக்கணும். அடுத்தடுத்து பந்தயம் இருக்கு. சிங்கிள் ரோடு, சாரதிகள் பொறுமை காத்து ஓட்டுங்க. முதலாவதாக எட்டியத்தனி வீரமுனி ஆண்டவர் துணை அருண் செட்லி மூக்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி மாடு முன்னாடி போயிருக்கிறேன். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வடவயல் ஆர்கே சேர்வை vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் அப்பு. தற்பொழுது மூன்றாவதாக வடுகாடு வாழ்முனை காத்தாயம்மன் கீழ்குடி வைத்தியர் ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி.
ஏய் நின்னோடா.
நான்காவதாக சலானா ஸ்ரீயா அல்லறை ஏஎம்எஸ்ஆ ஏஎஸ்எம்எஸ்ஆ.
எல்கையில கொஞ்சம் ஒழுங்கா காமிச்சுடுறா. எல்லாம் ஒண்ணா வருது.
கடுமையான போட்டி நிலவுகிறது. கலக்க மங்கலமா அல்லறையா வடவயலா? கடுமையான போட்டி நிலவுகிறது. எல்கை கோட்டில் இருக்கிறது கவனம், வீடியோ கவனம். மாப்பிள்ளை வீடியோ எல்லை கோட்டுக்கு வாங்க. மாடு சேர்ந்து வருது, மாடு சேர்ந்து வருது. எல்கை கோட்டில் கவனம். எப்பா இங்க நிக்கிறது யாரு? விழா கோயில் போடு கவனம். கார் போயிட்டே இருக்குது. அப்படி இருக்கு. நல்லா
ப்ரோ ப்ரோ எல்லாம் எல்க தான் ரொம்ப கஷ்டம்.
அப்படியே பாட்டு பாப்போம். எல்கை கோடு பாருங்க. தடுக்க தடுக்க.
போயிடுறா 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 போயிடுறா. ஆ நிப்பாட்டு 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 ப்ரோ. வந்துட்டே இருக்குடா. எங்க இறங்குறது? ஏ போடா.